ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேக்ரவுண்ட் எல்லாமே இருட்டாக இருக்கும்போது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நைட் விலாக் தான் பார்க்க போகிறோம். மாமியார் வீட்டில் இல்லை இல்லைங்க, அதனால் மாமியார் இல்லாமையுமே நான் ஈவினிங் டைமில் வீடியோ அப்லோட் பண்ணும்போது, வீடியோ எடிட் பண்ணும்போது என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு பார்க்குறேன்னு இதுலேருந்தே பார்த்தா உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி நைட் விலாக் தான். டைம் இப்போ கரெக்டாக டைம் இப்போ அஞ்சு இருபத்தொம்போது. ஆனால் இங்கே குளிர்காலம்ல, பேக்ரவுண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆறு மணி மாதிரி இருக்கும். ஆனால் டைம் கரெக்டாக இப்போ அஞ்சு இருபத்தொம்போது தான். வேறு யாரோடையாவது மொபைல் இருந்தது அப்படின்னா ப்ரூவ் பண்ணி காமிச்சிருப்பேன். ஆனால் மொபைல் இல்லை. பேக்ரவுண்ட் பாருங்களேன். கேமராவில் காமிக்கும்போது எனக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. சரிங்களா? அஞ்சு இருபத்தொம்போது. இங்கே பாருங்கள், ஒலை வச்சு அரிசி போட்டுட்டேன். அரிசி இப்போ வெந்துட்டுருக்கு. போன விலாகில் சொன்னேன்ல, வீடியோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த சேமியாவை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே வீடியோ எடிட் பண்ணணும். நீங்கள் பாருங்கள், சமைச்சோம். சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணேன். வெறும் பிரியாணி இலை மட்டும்தான் போட்டிருக்கேன், மற்றபடி ஏலக்காய் எதுவுமே இல்லை. சும்மா பாயசம் மாதிரி ஜவ்வரிசி இல்லாமல் சமைச்சது. நான், என்னோடய ஹஸ்பண்டு, தம்பி எல்லாருமே சாப்பிட்டோம். நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இருக்குது. பாப்பா சித்தி வீட்டில் இருக்கா. அரிசி போட்டதுக்கப்புறம் சீக்கிரம் சீக்கிரமாக வெள்ளைப்பூடு இஞ்சியெல்லாம் இங்கே பாருங்கள், தோலை உரித்து அப்படியே இருக்குது. இதை வீடியோ எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணணும். மசாலாவும் அரைச்சி ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நைட்டுமே தக்காளி குழம்பு தான். நான் எப்போதுமே நைட் விலாக் அப்லோட் பண்ணேன் அப்படின்னா செல்ஃபி கேமராவில் உங்ககிட்ட பேசும்போது எப்போதுமே இங்கே லைட்டுக்கு பக்கத்தில் தான் நிற்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே வெளிச்சம் இருக்காதுங்களா, அதனால தான். என்னோடய ஹஸ்பண்டும் தம்பியும் மார்க்கெட் போயிருக்காங்க. நீங்கள் போன வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, வெஜிடபிள் ஸ்டாண்டில் எல்லாமே இருக்குது, ஆனால் உருளைக்கிழங்கு மட்டும் இல்லை. அது இல்லாமல் பருப்பு கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குங்களா, அதனால் மார்க்கெட் போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் பாருங்கள். சரி, நான் இப்போ வீடியோ எடிட் பண்ணுறேன். எனக்கு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, நான் வீடியோ எடிட் பண்ணி முடிக்கும்போது சமைக்கிற வேலையும் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு, இல்லை செய்ய வேண்டியது இருக்கா இல்லையாங்கிறதையும் இதுக்கப்புறம் பாருங்கள். சாப்பாடு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். எப்போதுமே நாங்கள் சாப்பாடு வடிப்போம் இல்லைங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி காலைல சமைச்ச சாப்பாடு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதையும் இந்த சாப்பாடோடய சேர்த்து போட்டுட்டு கொதி வந்ததுக்கப்புறம் வடிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு சாப்பாடும் ஈக்குவல் ஆயிரும். இங்கே வந்து ஒரு வேளை காலையில் சமைச்ச சாப்பாடு மறுபடியும் சாயங்காலம் சமைக்கும்போது இந்த மாதிரி மீது தண்ணி ஊற்றாமல் மீதம் இருந்ததுன்னா மாமியார் இப்படி தான் கலப்பாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பாடு ரெடி ஆயிரும். நம்ம மேடத்துக்கு தூக்கம் வந்துருச்சு. அம்மா நான் தூங்குவேன்ட்டு உட்காந்துருக்கா. நீ குட் நைட் சொல்லு எல்லாருக்கும். குட் நைட் சொல்லுமா.
Good night.
தூக்கம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பேச முடியாது. தேஜுவை பெட்டில் படுக்க வச்சுருக்கேன். சாப்பாடெல்லாம் கலந்ததுக்கப்புறம் அவளை கொஞ்ச நேரம் தோளில் வச்சு தூங்க வச்சா தான் தூங்குவா. இல்லாட்டி அம்மா நீயும் என் பக்கத்தில் வந்து தூங்குமான்னு சொல்லுவா. டைம் இப்போ ஆறு இருபதாச்சு. வீடியோ எடிட் பண்ணி முடிச்சுட்டேன். இன்றைக்கி வந்து வீடியோ எடிட் பண்ணுறது சீக்கிரமாக முடிஞ்சது. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வீடியோலேயே நான் எல்லாமே பேசிட்டேன். நான் செல்ஃபி கேமராவில் வீடியோவில் எல்லாமே பேசுகிறது மூலியமாவோ என்னை வந்து மற்றவங்க வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னா அந்த மாதிரி வீடியோ ஈஸியாகவே கொஞ்சம் சீக்கிரமாக எடிட் பண்ணி முடிச்சிடலாம். சரிங்களா? வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் திக்குங்களா. நான் இந்த மாதிரி செல்ஃபி கேமராவில் பேசுகிறதுலையோ இல்லை மற்றவங்க வீடியோ எடுக்கிறதுலையோ உளருவேன். அதெல்லாம் கட் பண்ணி தான் எடிட் பண்ணுவோம். அந்த மாதிரி இன்னும் வாய்ஸ் ஓவருங்கும்போது என்ன பேசணும்னு யோசிக்கிறோமோ அதை பின்னாடி பேசுகிறத முன்னாடி, முன்னாடி பேசுகிறது பின்னாடி, இந்த மாதிரி சில வாரத்தில் நான் நிறைய டைம் உளறியிருக்கேன். அது நிறைய டைம் வீடியோலையுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும். இன்னொன்று வந்து நிறைய பேர் நீங்கள் எந்த ஆப்பில் வீடியோ எடிட் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லிட்டேன், ஒய்டி ஸ்டுடியோ அப்படிங்கிற ஆப் வந்து யூடியூப் கொடுத்த ஆப் தான். அந்த ஆப்பில் இருக்க சில மியூசிக் வந்து நம்ம வீடியோ எடிட் பண்ணும்போது ஆட் பண்ணோன்னா காப்பிரைட் வராது. அதனால நான் அந்த ஆப்பில் தான் எடிட் பண்ணுறேன். நீங்களும் யாராவது புதுசாக எடிட் பண்ண கற்றுக்கணும் இல்லை எடிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒய்டி ஸ்டுடியோ நல்லாயிருக்கும். அழ ஆரம்பிச்சிட்டா சரி நான் அவளை தூக்குறேன். உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுருந்தேங்க, தூங்கவே இல்லை. அதனால் வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டு நான் வேலை செய்கிறேன், என்னை கொஞ்சம் வீடியோ எடுக்கிறியாமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். எப்போதுமே அவளுக்கு வீடியோ எடுக்கிறதுல இப்போவே இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களா, அதனால் அவள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. அவள் கையை அப்பப்போ கேமராவை மறைச்சிக்கிட்டே இருந்தது, அதனால் இருட்டாக இருந்தது. காலையில் சமைச்ச சாப்பாடை இப்போ சமைக்கிற பாத்திரத்தில் கலக்கணும் இல்லைங்க, அதனால் சாப்பாடு எவ்வளோ வெந்திருக்குதுன்னு பார்த்தேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அதனால் அந்த சாப்பாடெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக அந்த டைம் நான் தேஜுக்கிட்ட கேட்கணும்ல, இது இல்லாட்டி அழுவான்னு சொல்லி தான் அதை செஞ்சிட்ருந்தேன். இவளும் அவனால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வீடியோ எடுத்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே மறுபடியும் தூக்கம் வருதுமா, நான் உன் மேலே தூங்குறேன்னு சொன்னான். அதனால் இப்படி தூங்க வச்சுட்டு உட்காந்துருக்கேன். இதுக்கப்புறம் தான் சாப்பாடு வடிக்கணும். டைம் இப்போ ஒரு ஆறு நாற்பது இல்லாட்டி ஐம்பது இருக்குங்க. கரண்ட்டு போயிடுச்சு. நிறைய பேர் அந்த சார்ஜ் லைட்டு வாங்க சொல்லியிருந்தீங்கல்ல, வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இப்போதைக்கு வாங்கினோம். தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இன்னொரு நாள் சமைக்கிற இடத்துல வாங்கி போட்டுக்கலாம். பாப்பா தூங்கிட்டா, அவளை தூங்க வச்சதுக்கப்புறம் தான் இப்போ சாப்பாடு வடிச்சிட்ருக்கேன். இந்த டைமில் ஒருவேளை அம்மா இருந்தாங்க அப்படின்னா அரிசியெல்லாம் போட்டு விட்டுட்டு நான் வீடியோ எடிட் பண்ணியிருப்பேன். ஒருவேளை லேட்டாச்சு அப்படின்னா அம்மா இந்த மாதிரி தனியாக அந்த ஓட்டத்தட்டில் வடிக்கிறத விட அப்படியே நம்ம ஊர்லெல்லாம் வடிப்போம்ல, அந்த மாதிரி சாப்பாடு வடிச்சிருவாங்க.
இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குங்களா, அதை விட நைட்டு ஒரு டைம் தானே சாப்பிடுவோம். அதனால் இந்த ஓட்டத்தட்டில் எவ்வளோ வடிக்கிறோமோ அதுவே போதும். அதனால் இதில் வடிச்சிட்ருக்கு. இப்போ நைட்டுக்கு எங்கள் நாலு பேருக்கு தேவையான மாதிரி வடித்தாச்சு. தட்டு வச்சு மூடி வச்சிடுறேன். இப்போது இந்த சாப்பாடு சட்டில் மீதம் இருக்குல்லங்க சாப்பாடு, அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவோம். இப்படி தான் இங்கே பழைய சோறு செய்வாங்க. ஓகே, நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லைங்க, யானை வர்றனால கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்கன்னு. வெளியே எப்படி இருக்குது பாருங்கள். கரண்ட் இல்லாதப்போ வெளியே எல்லா இடமும் இப்படி தாங்க இருக்கும். இப்போது கரண்ட் இல்லாத இடத்த லைட் அடித்து காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிற இடம் கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா இவ்வளோ இருட்டாக இருந்தால் ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்படி தாங்க இருக்கும். நம்ம வீட்டுக்கிட்டையாவது பரவாயில்ல. இருங்க, நான் கொஞ்சம் வீதிக்கு போகிறேன். அங்கே சுத்தம் ஒன்றுமே நம்ம பார்க்க முடியாது. கரண்ட் இருக்கிறப்பயே எங்கள் ஊரில் எந்த இடத்துலையுமே தெரு லைட் இல்லை. இதை நான் நிறைய டைம் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்படியாவது யாராவது பார்த்து ஏதாவது செஞ்சிட மாட்டாங்களான்னு ஒரு எண்ணம் தான். ஆனால் இது எல்லா எல்லா ஊருக்கும் ஒரு தேவையானது தானங்க. தெருவிளக்கே எங்கள் ஊரில் கிடையாது. பாருங்கள், டிராக்டர் இருக்கிற இடம் கரண்ட் இல்லைன்னா இப்படி தான் இருக்கும். இந்த இடம் வந்து அங்கே ஒரு கிணறு இருக்குல்லங்க, அங்கே யாரோ மொபைல் பார்த்துக்கிட்டு சைக்கிளில் நின்றுட்டு இருக்காங்க. இதுவும் முடிஞ்சிருச்சு. இப்படி தான் இருக்கும் கரண்ட் இல்லாதப்போ. கரண்ட் இல்லாத டைமில் நான் எப்படி சமாளிக்கிறேன் அப்படின்னா, ஒரு டார்ச் லைட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் பெரிய லைட்டு என்னோடய மாமா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது இவ்வளோ யூஸ் ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் தான், அதுவும் இந்த டைமில் தான் யானை வருதுன்னு சொல்லி டெய்லியும் ஒரு ஆறு மணிக்கு மேலே கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க. சரி, இப்போ நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறேன். போகும்போதே உங்ககிட்ட என்ன சொன்னேன், ஆறு மணிக்கு மேலே கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க, கரெக்டாக வந்துருங்கன்னு சொன்னேன்னா. சாப்பாடு வடிச்சாச்சு. இதுக்கப்புறம் குழம்பு வைக்கணும். என்னோடய ஹஸ்பண்ட் இப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் அப்லோடு பண்ணுவேன். கண்டிப்பாக ஏழு மணி இல்லாட்டி ஏழு அஞ்சுக்குள்ளே அப்லோட் ஆயிரும். அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி குழம்புங்களா, அதனால இன்றைக்கி அஞ்சு தக்காளி. இங்கே ஒரு கேஜி தக்காளி ரேட் வந்து இருபது ரூபா தான் இப்போதைக்கு. அதனால இப்படி கம்மி ரேட்டாக இருக்கும்போது எவ்வளோ வேணாலும் தக்காளி குழம்பு செஞ்சு சாப்பிடலாம். அறுக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி எல்லாம், கொத்தமல்லி இருக்குல்லங்க, அது பாதி மஞ்சள் கலரில் ஆயிடுச்சுன்னு தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, இப்போ இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அப்பாவை எழுப்பி சாப்பாடு போடணும். அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். பாப்பா வேறு தூங்கிட்டாள்ல, அவளை கொஞ்சம் நேரம் கழித்து தான் எழுப்பணும். இப்போ வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வைக்கலாம். இன்னும் கரண்ட் வரல. கடாயில் பார்க்குறதுக்கு குழம்பு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தக்காளி மட்டும் தானே சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இப்போ மாமனார் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்களா, கருவாடு மீனெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா.
சாப்பாடு கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்றாங்க. பாப்பாவை எப்படி தூங்க வச்சுருக்கேன்னு பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கினோம் அப்படின்னா நாலு சைடும் கட்டிடுவோம். இப்போ ரெண்டே ரெண்டு சைடு மட்டும்தான் கட்டியிருக்குங்களா. இந்த ரெண்டு சைடும் கட்டிட்டேன் அப்படின்னா ரூம்குள்ளே வர்றதுக்கு போகிறதுக்கு இடிக்கும். அதனால் இப்படி பெட்ஷீட்டுக்குள்ளே சுருட்டி வச்சுருக்கேன். இன்னும் எவ்வளோ நேரம் இந்த லைட்டில் சார்ஜ் இருக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
டைம் இப்போ ஏழு நாற்பத்தி ரெண்டு. அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் ஒரு எட்டு இல்லாட்டி எட்டே காலுக்கு தேஜு எழுப்புவேன். ஏன்னா வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன் இல்லைங்க, கமெண்ட் கொஞ்சம் பார்க்கணும். அடுப்பு பக்கத்துலேயே தான் உட்காந்துக்கிட்டு செய்வேன், ஏன்னா கொஞ்சம் சூடாக நல்லாயிருக்கும். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி தான் தூங்கியிருக்கா. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எழுப்புனேன் அப்படின்னா அந்த அளவுக்கு அழமாட்டா. பிடிவாதமாக நான் எழுந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த அளவுக்கு அழமாட்டா. அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகட்டும், நான் உட்காந்துருக்கேன்.
இப்போ நைட்டு சாப்பிட போகிறோம். சாப்பாடு தக்காளி குழம்பு. பாப்பாவை எழுப்பியிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்கான்னு. வீட்டுக்குள்ளே சார்ஜ் லைட்டில் சார்ஜ் கொஞ்சம் கம்மியாகிக்கிட்டே வருது. அதனால் சரியாகவே வெளிச்சம் தெரியலை. இந்த நேரத்தில் ஒன்றுமே பேச முடியாது. கோவப்பட்டு எனக்கு சாப்பாடே வேணான்னு அழுதுருவா. அதனால் ஒரு ரெண்டு மூணு வாய் ஊட்டி விடலாம். அவளை படுக்க வச்சுட்டே தான் ஊட்டி விடணும். எப்படி தூங்குறா பாருங்கள், பயங்கரமாக குளிர் தான்.
நானும் தேஜுவும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டைம் இப்போ ஒன்பது மணி. நான் எப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள், இப்படி மேலே பார்த்த மாதிரி காமிச்சிட்ருக்கேன். அதனால் இந்த கலர் இப்போ ஆஃப் பண்ணிடுவேன். சார்ஜ் லைட்டுங்களா இங்கே பாருங்கள் எப்படி டிம்மாக இருக்குன்னு. அதனால் கொஞ்சம் லைட் ஆன் பண்ணியிருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் மார்க்கெட்லேருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்ல மறந்துட்டேன். இருங்க காமிக்கிறேன். இந்த கவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து கோபி மஞ்சூரியன், அந்த முட்டைக்கோஸில் கூட செய்வாங்கள்ல அதுதான். சாப்பிடல, சுத்தமாக மறந்துட்டேன். சமையல் முடிச்சிட்டு இருந்த டைமில் பாப்பாவும் தூங்கிட்டாளா. சமையல் முடிச்சிட்டு இருந்த டைமில் பாப்பாவும் தூங்கிட்டா, லைட்டும் போச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு கரண்ட் இல்லை. இதுக்கப்புறம் என்னதான் லைட் அடித்தாலும் இந்த கலர் தான் இருக்கும். கொஞ்சம் பயப்படாதீங்க. ஓகே, இதுக்கப்புறம் இந்த குளிரை தாக்கு பிடிச்சிட்டு அங்கங்கேயும் நடந்துக்கிட்டும் வேறு எந்த வேலையுமே செய்ய முடியாது. அதனால் நான் தூங்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பாப்பாவும் தூங்கிட்டா. ஒரு மூணு வாய் தான் சாப்பிட்டா. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப குளிருதுமான்னு சொல்லிட்டு படுத்துட்டா. தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் அந்த சேமியாவில் கூட பாயசம் மாதிரி செஞ்சுருந்தேன்ல, அது சாப்பிட்டா. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு மூணு வாய் சாப்பிட்டதே பெரிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் தூங்க போகிறேன். உங்கள் உங்கள் எல்லாருக்குமே குட் நைட். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye. காமிக்க முடியாது, நைட்டில் பயந்துருவீங்க. பாய்.